அனைவருக்கும் வணக்கம். என்னை வழிநடத்தும் குருமார்கள் ஆசியுடன் பிரபஞ்ச சக்தியாய் இருக்கும் ஞான வேங்கியம்மன் சமேத ஆதி பரமேஸ்வரரின் அருளோடு இன்று நாம் அறிந்து கொள்வது விநாயகர் சதுர்த்தியின் சிறப்பு மற்றும் விநாயக பெருமானின் அவதாரத்தின் சிறப்புகளை அறிந்து கொள்ளலாம். பார்வதி தேவி விநாயகரை உருவாக்கிய பிறகு வாயிலில் அவரை நிற்க வைத்து யாரையும் உள்ளே அனுமதிக்காதே என்றார். சிவபெருமான் அங்கே தோன்றிய போது விநாயகர் அவரையும் அனுமதிக்க மறுத்துவிட்டார். இதன் காரணமாக தேவகணங்களும் தேவர்களிடத்திலும் நந்தியம்பெருமானிடத்திலும் விநாயகர் போர் புரிந்தார். இறுதியில் சிவபெருமான் இடத்திலும் போர் புரிய நேர்ந்தது. இதன் காரணமாக சிவபெருமான் அவரின் தலையை அகற்றப்பட்டு அங்கிருந்த யானையின் உருவத்தை அவரோ தலையோடு பொருத்தி இவ்வுலகத்தின் முதல் நாயகனாக அறிவிக்கப்பட்டார். பிரபஞ்சத்தின் முதல் நாயகன் என்றும் பிரணவ பொருளின் நாயகன் என்றும் அனைவருக்கும் பிடித்தமான எளிமையான தெய்வம் என்றும் வழிபட தொடங்கினார்கள். இதுவே விநாயகர் அவதாரத்தின் சிறப்பு. இதில் விநாயகர் நமக்கு கூறிய ஞானத்தை புரிந்து கொள்வோம். மனிதனும் விலங்கில் இருந்துதான் வந்தான். மனம் அறிவு பெற்றதால் மனிதன் என்று அறியப்பட்டான். எப்போதெல்லாம் நாம் மனமும் அறிவும் அகங்காரம், பற்று, ஆசை, கோபம், காமம் போன்ற உணர்வுகளால் அகப்பட்டால் நாமும் விலங்காக மாறிவிடுவோம். அதன் பிறகு இறைவனின் அருட்பார்வையால் திருக்கருணையினால் நம் வினைகள் நீங்கி அவரது அடியாராக மாறி பிறவியில்லா நிலையை அடைய முடியும். இதையே விநாயகரின் அவதாரம் நமக்கு சூட்சமமாக சொல்லப்பட்டிருக்கிறது. விநாயகப் பெருமான் எளிமையான தெய்வம். எதில் பிடித்து வைத்து வழிபட்டாலும் நமக்கு காட்சி தருபவர். நம் வாழ்வின் அனைத்து செயல்களிலும் தொடக்கத்திலும் முடிவிலும் விநாயகரே இருப்பார். நம் வீட்டின் அனைத்து பூஜையிலும் கணபதி முதல் ஆளாய் நிற்பார். வீதிகள் தோறும் நமக்கு அருள் தந்து காட்சி புரிபவர் விநாயகப் பெருமானே. ஆகையால் அவரையே முதல் மூர்த்தி என்றும் மூல கணபதி என்றும் வழிபட்டோம். அடுத்து விநாயகர் சதுர்த்தியின் மூலமாக வாழ்வின் மேலான ஞானத்தையும் பிரம்ம ரகசியத்தையும் விநாயகப் பெருமான் நமக்கு உணர்த்தி உள்ளார். விநாயகர் சதுர்த்தி அன்று மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை சாதாரணமாக இருக்கும் அதனை நம் இல்லங்களுக்கு வீதிகளுக்கும் மிகப்பெரிய ஆரவாரத்தோடு எடுத்து வந்து சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆடை ஆபரணம் அணிவித்து பலவிதமான பழங்கள், பட்சணங்கள், நைவேத்தியங்கள் செய்து இறைவனை மனதார வணங்குகின்றோம். பிறகு மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் கழித்து விநாயகரை நீரிலோ ஆற்றிலோ கரைத்து விடுகிறோம். பொதுவாக எல்லார் இல்லங்களிலும் இதுவே சம்பிரதாயமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு பிரணவ நாயகன் உணர்த்துவது யாதென்றால், தாயின் கருவில் உதிக்கும் போது சாதாரணமான குழந்தையோடு குழந்தையாக நாம் பிறந்தோம்.
வளரும் காலங்களில் பல உணர்வுகளுக்கு ஆட்பட்டு எனது, என்னுடையது, நான் என்ற அகங்காரத்தில் இவ்வாழ்வையே கழிக்கின்றோம். குழந்தையாக பிறந்தபோது நம் மனதில் எந்த சங்கடங்களும் சஞ்சலமும் உணர்வுகளும் இல்லை. நம்முடைய அந்திம காலத்திலும் இது போன்ற மனநிலையில் நாம் இருக்கும் போதே ஆனால் நம் பிறவியை நம்மால் கடக்க முடியும். இதைத்தான் விநாயகர் நமக்கு சூசகமாக புரிய வைக்கின்றார். எப்படி வந்தோமோ அப்படியே செல்ல வேண்டும் என்பதையே புரிய வைக்கிறார். மனதில் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிர்மணமான குழந்தையின் போன்ற மனம் போல் நாமும் இறைவனிடத்தில் சரணாகதி அடைவோம். இதுவே விநாயகர் சதுர்த்தியின் சிறப்பு. சதுர்த்தி விழாவின் மூலமாக மூலப்பொருளான கணபதி நம் அனைவருக்கும் பிரம்ம ஞானத்தை உபதேசித்துள்ளார். நாளைய சதுர்த்தி நாளில் நம் இல்லத்திற்கு வரும் விநாயகரிடமும் தூய மனமும் நற்சிந்தனையும் தெளிவான எண்ணமும் அவரின் பாதத்தில் சரணடைய வேண்டும் என்ற சிந்தனை மட்டுமே நமக்கு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.